கூடலூரில் சிறுமி உட்பட இருவரை தாக்கிக் கொன்ற சிறுத்தை மயக்க ஊசி செலுத்தி பிடிக்கப்பட்ட நிலையில் வண்டலூர் உயிரியல் பூங்காவில் ஒப்படைக்கப்பட்டது. கூடலூரில் பிடிப்பட்ட ஆட்கொல்லி சிறுத்தை வண்டலூர் உயிரியல் பூங்காவில் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த சிறுத்தையை கூடலூரிலிருந்து பிடித்து சென்ற காட்சிகளை, அப்பொழுது பொதுமக்கள் கூடியிருந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சாலமன் இணைகிறார். சாலமன், கூடலூரில் பிடிக்கப்பட்ட ஆட்கொல்லி அந்த சிறுத்தை வண்டலூர் உயிரியல் பூங்காவில் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. இது குறித்து முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக அந்த கூடலூர் பகுதியில அதிக அளவிலான பகுதியில வந்து இந்த சிறுத்தை நடமாட்டமானது இருந்து வந்தது. அதிகமாக அந்த மான் வேட்டையானது ஆடப்பட்டிருந்தது. அதே போன்று அங்கு அருகில் உள்ள குடியிருப்பில் உள்ள ஆடு மாடுகள் ஆகியவை தாக்கப்பட்டிருந்தன. கடந்த சில தினங்களுக்கு முன்பாக இந்த மூன்று வயது சிறுமி வந்து கொண்டிருக்கும் போது சிறுத்தையால் தாக்கப்பட்டு அவர் அங்கிருந்து சிறுத்தை சிறு சிறுத்தையாக இழுத்து செல்லப்பட்டார். அந்த குழந்தையை மீட்டு அந்த சிறுமியை மீட்டு சிகிச்சையாக அனுப்பி வைத்து சிகிச்சை பலனின்றி அவர் நேற்று உயிரிழந்தார். இந்நிலையில் அந்த குடும்பத்திற்கு தலா பத்து லட்சம் ரூபாய் இழப்பீடானது தமிழக அரசால் வழங்கப்பட்டது. நேற்று அந்த சிறுத்தையை பிடிப்பதற்காக ஆங்காங்கே கண்காணிப்பு கேமராக்கள் அதே போன்று ட்ரோன் காட்சி மூலமாக கண்காணிக்கப்பட்டு இந்த சிறுத்தைக்கு மயக்க ஊசியை செலுத்தி இந்த சிறுத்தையை பிடித்துள்ளனர். தற்போது சிறுத்தையை பிடித்து வண்டலூர் அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்காவில் தற்போது வைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த சிறுத்தைக்கு மருத்துவ பரிசோதனை அதே போன்று வேறு எதுவும் தொற்று இருக்கிறதா என த தனியாக வைத்து மருத்துவ பரிசோதனை மற்றும் அந்த சிறுத்தையின் சிறுத்தையினுடைய நடவடிக்கைகள் குறித்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. மகன்.
விவரங்களுக்கும் காட்சிகளை வழங்கியதற்கும் நன்றி சாலமன்.